ங்கிவுலகளமன் பேர்பாடி ஓங்கிவுல கழந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைத்து சாத்ரி நிராடினால் நாங்கள் நம் பாறைப்பு சாத்ரி நிராடினால் தீங்கின்ற தீங்கின்றாம் திங்கள் முமாரி தீங்கின்றி தீங்கின்றா திங்கள் முமாரி பெய்து தீங்கின்றா திங்கள் முமாரி பெய்து உங்கு பெரும் சென்று உடு கையலூக உங்கு பேரும் சென்று பெரும் சின்ன உடு கயலூக ஓங்குபேரும் சின்ன உடுக்கையலூக பூங்குவளை போதில் பொ வண்டு படுப்ப பூங்குவளை போதில் கண் படுப்ப தேங்காதே பொக்கே இருந்து சீத்தமுலை பற்றி தேங்காதே பொக்கே இருந்து சீத்தமுலை பற்றி வாங்க கூட கூடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம் பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்த